அனுதின பரலோக மன்னா, ஆகஸ்ட் பன்னிரண்டு. மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்கலாக்கும். துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கிக் காரும். அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரம் பன்னிரண்டு பதினான்காம் வசனம். ஒவ்வொரு புத்தியுள்ள கிறிஸ்தவனும் இந்த உருக்கமான வார்த்தைகளை தொடர்ந்து ஜெபிக்க கடமைப்பட்டுள்ளான். மறைவான குற்றங்களிலிருந்து நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். இதன் மூலம் தகாத காரியங்களுக்கு நம்மை விலக்கி காத்துக்கொண்டு நம் இருதயங்களை சுத்திகரித்து விழிப்புடன் அவருடைய கிருபாசன தண்டை சேரச் செய்யும். பரிசுத்த ஜீவியம் செய்து தேவனை நெருங்கி வாழ எண்ணும் ஒவ்வொருவரும் துணிகரமான பாவங்களுக்கு தங்களை விலக்கி காத்துக் கொள்ளாவிட்டால் அவர்கள் நேர்மையாக நடவாமல் தங்கள் வழிகளில் தவறினவர்களாயிருப்பார்கள். ரீபிரிண்ட் இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தொன்பது.
வணக்கம். இந்த டீப் டைவுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்ம கையில இருக்கிறது சங்கீதம் பத்தொன்பது, குறிப்பா வசனங்கள் பன்னெண்டுல இருந்து பதினாலு. அதோட ஒரு பழைய விளக்க உரையும் இருக்கு, ரீபிரிண்ட் ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாப்பத்தி ஒன்பது. இதுல நம்ம முக்கியமா என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மனசுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த மறைவான குற்றங்கள் பத்தி, சீக்ரெட் ஃபால்ட்ஸ்னு சொல்றாங்களே அது. அதை நம்ம கவனிக்காம விட்டா ம் எப்படி அது பெரிய வெளிப்படையான, அதாவது துணிகரமான பாவங்களுக்கு கொண்டு போகும். இததான் இந்த ரெண்டு ஆதாரங்களும் சொல்லுது. சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த சங்கீத பகுதி பாத்தீங்கன்னா ரொம்ப நேரடியா பேசுது இல்லையா? சங்கீதக்காரரே கேக்குறாரு, என் மீறுதல்களை உணர்கிறவன் யார் அப்படின்னு. அப்புறம் மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கி சுத்திகரியும், துணிகரமான பாவங்களுக்கு உம்முடைய அடியனை விலக்கிக்காரும், அவைகள் என்னை ஆள விடாதிரும். இது வந்து வெறும் வெளிப்படையான செயல் இல்ல, உள்ள இருக்கிற விஷயம்.
ஆமா, அது ஒரு மிக முக்கியமான புள்ளி நீங்க சொன்னது. இதுல கவனிக்க வேண்டியதே அதுதான். இது வந்து வெளியே தெரியிற தப்ப மட்டும் கண்ட்ரோல் பண்றத பத்தி இல்ல. அந்த மறைவான குற்றங்கள்னு சொல்லும்போது மனசுல வர எண்ணங்கள், நம்ம நோக்கங்கள், ஒருவேளை மத்தவங்களுக்கு தெரியாத சின்ன சின்ன தப்பான பார்வைங்க, இதெல்லாம் கூட அடங்கும். இதுல இருந்து விடுதலை வேணும்னு முதல்ல கேக்குறாரு.
சரி சரி. அப்போ அந்த பழைய விளக்குரை, அந்த ரீபிரிண்ட் டூ டூ ஃபோர் nine, இதை எப்படி பாக்குது? அது இதை இன்னும் ஆழமாக்குதா?
நிச்சயமா. அந்த விளக்கம் என்ன சொல்லுதுன்னா, இது ஏதோ அப்பப்போ செய்யற ஜெபம் இல்ல, புத்தியுள்ள ஒவ்வொரு கிறிஸ்தவரும் இதை தொடர்ந்து செய்யணும்னு சொல்லுது.
ஓ, தொடர்ந்து செய்யணுமா? ஏன் அவ்வளவு முக்கியத்துவம்? சும்மா மனசுல தோன்ற சின்ன விஷயம் தானே.
அங்கதான் விஷயமே இருக்கு. அந்த விளக்கம் சொல்ற காரணம் ரொம்ப ஆழமானது. மனசுல வர்ற இந்த சின்ன சின்ன தப்புகளை, மறைவான குற்றங்களை நாம கண்டுக்காம விட்டோம்னா அதுங்க தான் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து பெருசா தைரியமா செய்யக்கூடிய துணிகரமான பாவமா மாறிடுதுன்னு எச்சரிக்குது.
ஓஹோ, அப்படியா? அதாவது பெரிய தப்புங்க எங்க ஆரம்பிக்குதுன்னா இந்த சின்ன கவனக்குறைவிலிருந்து தான் சொல்லுது.
அதேதான். அதனாலதான் சும்மா வெளிய மட்டும் நல்லவனா தெரியணும்னு முயற்சி பண்றது பத்தாதுன்னு அந்த விளக்கம் சொல்ல வருது.
அப்படியா? நேரடியாவே அப்படி சொல்லுதா?
ஆமா, இன்னும் ஒரு படி மேல போய் என்ன சொல்லுதுன்னா, வெறும் வெளிப்புறமான அல்லது துணிகரமான பாவங்களை மட்டும் தவிர்க்கிறது மூலமா பரிசுத்தமா வாழ நினைக்கிறவங்க ஒரு முட்டாள்தனமான நியாயமில்லாத பாதையில போறாங்க அப்படின்னு சொல்லுது.
அடேங்கப்பா, முட்டாள்தனமான பாதையா? இது கொஞ்சம் ம் ரொம்ப வலுவான வார்த்தையா இருக்கே.
ஆமா, அது வலுவான வார்த்தை தான். ஏன்னா உள்ள இருக்கிற பிரச்சனையை கவனிக்காம வெளிய மட்டும் சரி பண்றதுல பிரயோஜனம் இல்லைன்னு அது சொல்லுது.
ஏன் அப்படி? அது ஏன் பயனற்றதுன்னு நினைக்குது?
ஏன்னா அந்த விளக்கு உரியோட பார்வையில பாவத்தோட உண்மையான வேர் வந்து நம்ம மனசுல தான் இருக்கு. நம்ம செயல்களெல்லாம் அதோட வெளிப்பாடு தான். வேற கவனிக்காம மேல இருக்கிற கிளைய மட்டும் வெட்டினா எப்படி? அதனாலதான் அந்த ரகசிய இடத்த, அதாவது நம்ம இருதயத்தை சுத்தமா வச்சுக்க நாம தொடர்ந்து கிருபையின் ஊற்றுக்கு போகணும்னு சொல்லுது. அதாவது கடவுளோட மன்னிப்பு, அவரோட சுத்திகரிக்கிற சக்தி, இதை தேடிக்கிட்டே இருக்கணும். இது ஒரு தொடர்ச்சியான வேலை.
ம் இந்த தொடர்ச்சியான வேலைங்கிறது முக்கியமா படுது. ஒரு தடவை மன்னிப்பு கேட்டா போதாது, இந்த மறைவான குற்றங்கள் பத்தி எப்பவுமே ஒரு ஒரு விழிப்புணர்வு வேணுமா? இது எப்படி இருக்கும் நடைமுறையில?
அதுதான் சவால். நீங்க சொல்ற மாதிரி அதுக்கு நேர்மை தேவை, சுய பரிசோதனை தேவை. நம்ம எண்ணங்கள் என்ன, நம்ம உள்நோக்கம் என்ன, மத்தவங்கள பத்தி ரகசியமா என்ன நினைக்கிறோம், இதெல்லாம் நம்மளே நேர்மையா பார்க்கணும். சில சமயம் நமக்கே தெரியாது இல்லையா? சங்கீதக்காரரே என் மீறுதல்களை உணர்கிறவன் யாருன்னு கேக்குறாரே, அது மாதிரி. அதுக்கும் கடவுளோட உதவி வேணும்னு அந்த ஜெபம் காட்டுது.
சரி, இப்போ இந்த உள்ள இருக்கிற சுத்தத்துக்கும் வெளியே தெரியற நம்ம வார்த்தை செயலுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு சங்கீதக்காரர் சொல்றாரு. அவர் எப்படி முடிக்கிறாரு?
அவர் கடைசியா சொல்றது ரொம்ப அழகா இருக்கு. கர்த்தாவே, என் கன்மலையும் என் மீட்பருமாயிருப்பவரே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. அதாவது உங்களுக்கு ஏத்துக்கிறதா இருக்கட்டும்னு சொல்றாரு வசனம் பதினாலுல. இது பாருங்க, ரெண்டையும் இணைக்குது. இருதயத்தோட தியானம் சரியா இருந்தா வாயோட வார்த்தையும் செயலும் சரியா இருக்கும். உள்ளம் எப்படியோ அப்படிதான் வெளியவும். அதுதான் இலக்கு.
அப்போ இந்த ஆழமான பார்வையிலிருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இதுதானே நினைக்கிறேன். உண்மையான மாற்றம் இல்ல பரிசுத்தம்னு சொல்றது அது உள்ள இருந்து தான் வரணும். வெளியே தெரியறத கட்டுப்படுத்துறத விட மனசுக்குள்ள வர்ற அந்த சின்ன சின்ன மறைவான எண்ணங்களை, நோக்கங்களை கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமா, அதுதான் அடிப்படை. அந்த விளக்குரை சொல்ற மாதிரி இது ஒரு தடவை செஞ்சு முடிக்கிற விஷயம் இல்ல. இது ஒரு தொடர்ச்சியான பயணம். தினசரி கவனம் தேவை.
சரி, அப்போ உங்க அன்றாட வாழ்க்கையில இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? உங்க மனசுல ஓடுற எண்ணங்களை பத்தி, குறிப்பா இந்த மறைவான குற்றங்கள்னு சொல்லப்படுறத பத்தி நீங்க எந்த அளவு கவனமா இருக்கீங்க? அவை உங்களை மீறி சங்கீதக்காரர் பயந்த மாதிரி உங்களை ஆளுகை செய்யாம இருக்க என்ன செய்றீங்க? இதை யோசிச்சு பாருங்க.
ஆமா, உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை மட்டும். இன்னைக்கு இருக்கிற அந்த வேகமான உலகம், சோஷியல் மீடியா, கவனச்சிதறல்கள், இதுலெல்லாம் இந்த மறைவான குற்றங்கள் என்ன மாதிரி புதுசா வருது? ஒருவேளை ஆன்லைன்ல மத்தவங்கள பார்த்து வர்ற ரகசிய பொறாமையா இருக்கலாம், இல்ல நம்ம பொறுப்புகளை சரியா செய்ய விடாம தடுக்கிற கவனச்சிதறலா இருக்கலாம், இல்ல நம்ம கூடவே இருக்கிறவங்கள பத்தி மனசு கூட தப்பா நினைக்கிறதா இருக்கலாம். இதுவும் இதுல வருமா? இத பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.